ஸ்டார்ட் பண்ணலாமா? தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட இதுவரை ஐம்பத்தாறு பேர் இறந்திருக்கிறதாக செய்தி வந்திருக்கு. இன்னும் முப்பது பேர் சீரியஸ் நிலையில் இருக்கு. தமிழக அரசு இது போன்று தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில் நடந்து வருகிறது, அந்த பகுதியில் நடந்து வருகிறது, விழுப்புரம் பகுதியில் நடந்து வந்தது. இதற்கு உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை ஏற்க ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு தகுந்த இறந்தவர்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள், அவருக்கு இருபது லட்சமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த குழு கேட்டுக்கொள்கிறது. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், நீதியரசர் சந்துரு கள்ளர் சீரமைப்புத்துறை பள்ளி, ஆதிதிராவிட நலத்துறை பள்ளி, அறநிலைத்துறை பள்ளி, வனத்துறை பள்ளிகளை அரசு பள்ளிகளாக மாற்றப்பட வேண்டும் என்று ஒரு நபர் அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த அறிக்கை ஜாதி ரீதியாக இருக்குன்னு சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், கள்ளர் சீரமைப்புத்துறை ஜாதி ரீதியா இருக்கு, ஆதி நலத்துறை ஜாதி ரீதியா இருக்கு, அறநிலைத்துறை என்ன ஜாதியில் இருக்கு? அதே மாதிரி பாரசு வன வனத்துறை எந்த சாதியில் இருக்குன்னு தெரியல. என்ன ஐடியாவில் எந்த முயற்சிக்கு ஏதோ தமிழக அரசு சொன்னதற்கு எழுதியிருக்கிறாரோ என்ற செய்தி தான் இங்கே கிடைத்த கிடைத்திருக்கின்ற தன்மை. இப்படிப்பட்ட தன்மையிலே தமிழகத்திலே இந்த கள்ளர் சீரமைப்புத்துறை பள்ளி, ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள் எல்லாம் ஒரு காலத்தில் இந்த சமுதாய மக்களை முன்னேற்றப்பட வேண்டும், இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது, பொருளாதார பின்தங்கி இருக்கிறது, சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறது, கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறது என்பதனால் தான் இந்த பள்ளிகள் வந்தது. ஆனால் அந்த அடிப்படை தன்மையே தெரியாமல், அந்த அடிப்படை உரிமையே தெரியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வந்த இந்த திட்டத்தை இந்த திட்டத்தை இன்று ஒரு நபர் அறிக்கையில் எடுத்து விடலாம் என்று நினைப்பது இந்த அரசுக்கு நாங்கள் இதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இங்கு இருக்கின்ற தலைவர்கள் தங்கள் உயிரை கொடுத்து கூட இதை காப்பாற்றுவோம் என்பதில் எந்தவித மாற்றம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஏதோ ஜாதிகளை சொல்றாங்க, ஜாதிகள்ல தான் ஆஹ் இந்த கள்ளர் செய்யும் திரு ஆதிதிராவிடர் எங்க பிள்ளைமார் சங்கத்தில் இருக்க இது பள்ளிக்கூடம் இல்லையா, செட்டியார் சங்கத்தில் இல்லையா, நாடார் சங்கத்துல இல்லையா, எங்க யாதவர் சங்கத்துல இல்லையா, அவங்கெல்லாம் ஜாதி, அது பேர் ஜாதி இல்லையா? என்ன அடிப்படையில் இந்த நீதியரசர் இப்படி கொடுத்தார் என்பதை எள்ளி நகையாடுகின்ற வகையிலே இந்த தீர்ப்பு இருக்கிறது. அதனால் இதை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை அமல்படுத்தவும் கூடாது என்று இந்த கூட்டம் கேட்டுக்கொள்ளும்.
இதனால உங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குங்க?
அதாவது நான் சொல்றது மாதிரி கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக பாதிக்கப்பட்டதின் அடிப்படையில் தான் இது வந்திருக்கிறது. இந்த திட்டங்கள் வந்ததற்கு என்ன காரணம்? அந்த அடிப்படையில் தான் அந்த ஆங்கிலேய காலத்தில் கொண்டு வந்தது. அது மட்டுமல்ல, இந்த மக்கள் அந்த காலத்துல ரேகை சட்டத்தில் இருந்த மக்கள் ஒரு ஊரை விட்டு ஊரை போனா அதனால வளர்ச்சி இல்லாம போச்சு. இந்த மக்களுடைய வளர்ச்சி அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து அடுத்த வீட்டுக்கு போக முடியாது, அடுத்தவனை பார்க்க முடியாது, அந்த தொழில் செய்யற ஆனா அதை போய் பார்க்க முடியாது, அடுத்து சொந்தக்காரனை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட கொடுமைப்பட்ட அந்த மக்கள் அவர்களுக்கு வாழ்வுரிமை கொடுக்கின்ற அளவில் ஆங்கிலேய அரசு கொண்டு வந்த திட்டம் இது. அந்த திட்டத்தை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அடிப்படையில் எடுக்கிறார்கள் அதுதான் கேட்கிறோம். இவர் வந்து நீதி அரசர் வர்றார், யாரை கேட்டார்? இருக்க தலைவர்கள் தெரியலையா? சரி, மக்களை கேட்கலையா? கருத்து கேட்க வராமா? கருத்தை கேட்காமல் ஒரு நபர் கமிஷன் முடிவெடுத்திருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியை மட்டும் இப்ப கேட்கிறோம். எப்படி நியாயம்? இடை இடையில எதுக்காக நாங்க இன்னும் போராடுறோம்னா, உங்களுக்கு தெரியும், இடைநிலை ஆசிரியர்கள்லாம் ஒரு காலத்துல எப்படி ஆதிதிராவிடர் நலத்துறையில அந்த ஆதிதிராவிடர் மக்களுக்கு இடைநிலை ஆசிரியர்கள் போட்டாங்க. First priority priority should be given to the Adi Dravidar. அதே மாதிரி இங்க கள்ள சீரமைப்பு துறையில the priority should be given to the பிரபலி கல்லன்னு சொல்லி அன்னைக்கு போட்டாங்க. இந்த இந்த இதனாலதான் வாத்தியாரா இருக்காங்க. இந்த மாதிரி சட்டம் வந்ததுனால வாத்தியாரா இருக்காங்க. இன்னைக்கு அந்த பையன் படிச்சு கொஞ்சம் கொஞ்சம் வர்றாங்க. ஆனா அந்த வளர்ச்சியை பார்த்து இது ஒரு வளர்ச்சியா? சரி, இந்த சமுதாயத்துல ஒட்டுமொத்த சமுதாயத்துல எவ்வளவு பேர் ஐஏஎஸ் இருப்பாங்க, எவ்வளவு பேர் எஸ்பி இருப்பாங்க? ஒண்ணுமே இல்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய மூணு பேர் நாலு பேர். இவ்வளவு பெரிய சமுதாயம் திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டத்தில் இருக்கிற அரசு பள்ளிகள்ல இவ்வளவுதான் முன்னேற்றம் இருக்கு.
இந்த பள்ளியில் அனைத்து சமுதாய மக்களும் படிக்கிறான், இவன் மட்டும் படிக்கல.
ஆனா சொல்ல போனா இவன் மட்டும் படிக்கல, சொல்ல போனா எல்லா பகுதி இந்த இந்த பள்ளியில அது மட்டும் இல்ல, ஹாஸ்டல் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு ஹாஸ்டல் ஐம்பத்தஞ்சு ஹாஸ்டல் இருக்கு.
அதை சொல்லுங்கப்பா, எல்லா ஜாதியும் படிக்கிறான், எல்லாரும்
இதுல எல்லாமே வந்து எல்லா மக்களும் படிக்கிறாங்க. ஏன்னா இந்த பகுதியில அந்த மக்கள் வாழ்கின்ற பகுதியில கொண்டு வரணும்னு சொல்லி அன்றைக்கு அந்த சட்டத்தை போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த அரசு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல சொன்னாங்க. அதை ஏற்று நாங்க பேசுறோம். எல்லா அமைச்சரும் சொன்னாங்க. இப்ப இருக்க அமைச்சர்களை வேண்டாம் இது சொல்லி சொல்லியிருக்காங்க. இருந்தும் திருப்பி இப்படி ஒரு நபர் கமிஷன்ல வருதுன்னு சொன்னா இதை வந்து எதையும் சந்திக்க தயாரா இருக்கிறோம். இந்த உரிமையை மீண்டும் விட்டுக் கொடுப்பதற்கு நாங்க தயாராக இல்லை. எந்த எது எந்த சட்டங்கள் போட்டாலும் சரி, என்ன கொடுமைப்படுத்தினாலும் அதை தாங்கிக் கொள்வதற்கும் அதை எதிர்க்கவும் நாங்கள் தயாரா இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ உங்களுடைய கோரிக்கை அரசு எடுத்துக்கலன்னா உங்களுடைய முன்னெடுப்பு என்னவா இருக்கும்?
அதற்கு வர திங்கட்கிழமை வர்ற திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி, இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி உசிலம்பட்டியில காலை பத்து டு பத்தரை மணி அளவு உசிலம்பட்டியில சந்துரு அவர்கள், நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அறிக்கையை தீ எடுத்து கொளுத்தப்படும்.
திங்கட்கிழமை. இருபத்தி நாலாம் தேதி காலை காலை பதினொன்று அறிக்கையை தீயிட்டு கொடுக்கப்படும், தீயிட்டு கொடுக்கப்படும்.
இந்த தலைவர் அனைவரும் அதில் கலந்து கொள்வார்கள், பொதுமக்களும் கலந்து கொள்வார்கள், ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொள்வார், பள்ளி மாணவரும் கலந்து கொள்வார்.
ஓகே, போமா. வேற ஒன்றும்
ஆ.
வேற என்ன?
இது முதல் கட்டமான முதல் கட்டமான போராட்டம்.
இது முதல் கட்டமா? இது முதல் கட்ட போராட்டம்.
அடுத்து தொடர் நடவடிக்கையா
அது முதல் கட்ட போராட்டமா பற்றி பண்றோம்.
முதல் கட்டம்
அரசு கவனத்துக்கு சென்று எங்களை அழைத்து பேசி அதை ஆசிரியர் வந்து
தமிழகம் தமிழக முதல்வர் சந்துருடைய அறிக்கையை நிராகரிக்கப்பட்டது என்று அறிவிக்கப்பட வேண்டும். அடுத்து என்ன அடுத்து நிராகரிக்கப்பட வேண்டும்.
ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அமல்படுத்தக்கூடாது.
அரசாணை நாற்பதும் திரும்ப வாங்கணும்.
அரசாணை நாற்பதை கேன்சல் பண்ணணும்.
அதெல்லாம் அப்புறம் பேசுக்க, இதை முதல் முடியுமா?
அதனால இருபத்தி நாலாம் தேதி காலையில பத்தரை டு பதினோரு மணிக்கு உசிலம்பட்டியில அவருடைய கொடுத்த அறிக்கை தீயிட்டு கொளுத்தப்படும்.
கொளுத்தப்படும்.
தமிழக அரசு இதற்கு முதல் வாணியாக கொடுக்கிறோம்.
முதல் கட்டமான போராட்டம்
வருங்காலத்தில் எங்களுடைய தொடர் போராட்டங்கள் இருக்கும்.
எச்சரிக்கை கொடுக்கிறோம்.
இதை மீட்டெடுக்கும் வரை ஓய மாட்டோம் என்பதை மட்டும் தெரியும்.
இல்ல, பெரும்பான்மையானவர்களுடைய ஆசிரியர்களுக்கு தான் அதுல போடுறதா இருக்கிறது. அதோடைய உங்க கருத்து?
என்ன சொல்றீங்க?
இல்ல, பெரும்பான்மை.
பெரும்பான்மை பகுதியில் இருக்கும்போது அந்த பகுதியில வந்து அந்த ஆசிரியர்
ஆசிரியர் பெரும்பான்மை அந்த சமூகத்தை சேர்ந்ததான் நியமிக்கப்பட வேண்டும் என்று
அதாவது இல்ல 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 அவர் என்ன சொல்றாரு, போடக்கூடாது அந்த சமுதாய சமுதாய அந்த மாதிரி கருத்தே தவறான கருத்து, தவறான கருத்து.
அது தவறான அது தவறான முன்னுதாரணம். ஆசிரியரை ஜாதி ஆசிரியரை ஜாதியை பிரிக்குது.
கள்ளர் சீரமைப்பு துறையில ஜேடியா தாழ்த்தப்பட்டவங்க இருந்தாங்க, பரவாயில்ல இருந்தாங்க, என்ன ஜேடிதான் இருக்காங்க, லேடி லேடி இருந்தாங்க, அவர் தாழ்த்தப்பட்டவங்க தான் இருந்துட்டு போறாங்க.
ஜேடி தான் இருக்காங்க,
நீங்க அப்படி சொல்றது காரணம் இல்ல.
எச்எம் இருக்காங்க, எத்தனை எச்எம் இருக்காங்க.
நீங்க யாரு சொல்றதுக்கு? நீங்க சொல்றதுக்காக காரணம்.
நடந்த சம்பவம் நாங்குநேரி, அதுக்கு போடப்பட்ட கமிஷன். இந்த Kallar பள்ளியிலயோ இந்த பகுதியில எந்த பகுதியும் நடக்கல.
சொல்ல போனா அவர் சொல்றாரு, திண்டுக்கல் தேனி மதுரை மாவட்டத்துல ஜாதி கலவரம் வந்தது மாதிரி எனக்கு தெரியவில்லை,
இது வரைக்கும் மூணு தான் Kallar பள்ளி இருக்கு. இந்த கயிறு ஏற்ற பழக்கம் இல்லைங்க.
கயிறேற்ற பழக்கமும் இல்லை.
புதுசா ஒரு
இது வந்து தவறான ஒரு, அதாவது அரசு தமிழக அரசுக்கு தோறான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாரே தவிர மக்களுடைய மனநிலையை, அதிகாரியுடைய மக்கள் மனநிலையை அவர்கள் பிரதிபலித்திருக்கிறாரே தவிர பொதுமக்கள் இந்த இந்த அந்த ஜாதி மக்களுடைய அவருடைய கருத்துக்களை எதுவரை கேட்கப்படவில்லை. அது ஒரு தவறான அவர் அறிக்கை, முற்றிலும் தவறானது.
Okay, thank you, thank you, thank you.
நன்றி நன்றி.